குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மார்ச் மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மிதுன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறதன் அடிப்படையில் இந்த மாதம் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போகுது, தொழில் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது, வேலை வாய்ப்புகள் வேலை அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, செய்யக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நன்மைகள் தீமைகள், உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, நோய் தொந்தரவுகள் நீங்குமா இல்லை அதிகமாகுமா, எப்படி என்ன ஏது அப்படிங்கிற விஷயங்களையும் சரி, கடன் பிரச்சனை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதா இல்லை சுப கடன்கள் ஏற்பட போகுதா, கடன் பிரச்சனை குறையுமா, கடன் அடைக்க முடியுமா, குழந்தைகளுடைய படிப்பு எப்படி இருக்க போகுது, அதே போல் குழந்தை பேர், குழந்தைக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க, குழந்தை பேர் கிடைக்காம இருந்துகிட்ருக்கு, இல்லை குழந்தை இருக்குது அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மற்ற விஷயங்களெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதாகட்டும், எல்லாத்தையும் தாண்டி இந்த மாதம் ரொம்ப திருப்தியாக மன மன நிம்மதியாக இருப்போமா, சந்தோஷமாக இருப்போமா, எல்லா பிரச்சனைகள் இருந்தாலும் நிம்மதி கிடைக்குமா, எனக்கு எல்லாத்துக்கும் தேவையான ஒரே ஒரு விஷயம் நிம்மதி மட்டும்தான். அதுதான் பூமியிலேயே சொர்க்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் நிம்மதி. அது இந்த மாதம் எப்படி கிடைக்க போகுது, இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் அப்படின்னா, மீன ரா சாரி மிதுன ராசிக்கு ராசிக்குள்ளேயே செவ்வாய், நான்காம் பாவத்தில் கேது, ஒன்பதாம் பாவத்தில் சூரியனும் சனியும் இணைவு, பத்தாம் பாவத்தில் ராகு சுக்கிரன் புதன் இணைவு, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, முதல்ல இந்த மாத துவக்கத்திலேயே மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி சுக்கிரன் வக்ரமாக ஆரம்பிக்கிறார். சுக்கிரன் வக்ரமாக ஆரம்பிக்குது. அதே போல் வந்து மார்ச் மாதம் பதினான்காம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். மூன்றாம் அதிபதி பத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு. மேலும் சூரியன் பத்தாம் இடத்துல இருந்தால் திக்பலம்னு அர்த்தம்ங்க, முழு பலத்தை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி வக்ரம் அடைய ஆரம்பிக்கிறார். ஆல்ரெடி அவர் நீசமாக இருக்குது, நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கு, உச்சம் பெற்ற சுக்கிரனோட இருக்கிறதுனால கூடவே வந்து நீச்சமாக இருக்கிற கிரகம் நீச்சபங்க ராஜயோகம் அடைந்து வக்ரம் அடைகிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து இந்த முக்கோண அமைப்பு மாதிரி சுற்றி சுற்றி ஒரே இடத்துல பர்முடா முக்கோணம் மாதிரி இது பலமாக பலம் இல்லையான்னு கணிக்கவே முடியாது. அப்படி ஒரு சிக்கலான ஒரு விஷயம், அதுக்கும் பலன் இருக்குது சொல்கிறேன் நான். ஸோ அடுத்ததாக இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா சனி பெயர்ச்சி. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த சனி பெயர்ச்சியானது நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த சனி பெயர்ச்சியை பற்றி தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ அந்த பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கூடவே ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன். பார்த்து அந்த வீடியோவில் பரிகாரம் என்னென்ன நடக்கும், என்னென்ன நடக்காது, எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாதுன்னு டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கிடலாம். ஓகே, இப்போது இந்த மாத துவக்கத்திலிருந்து என்ன கிரக நிலைகளெல்லாம் பார்த்தாச்சு. இப்போது கணவன் மனைவி உறவு இந்த மாதத்தில் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, முதல்ல கணவன் மனைவி உறவு அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாம் பாவம் குடும்பஸ்தானம். குடும்ப ஒற்றுமைன்னா ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கணும், குடும்ப அமையணும்னா ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கணும். வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது அப்படிங்கிறது ஏழாம் பாவம். அப்போ ஏழாம் பாவம் நல்லா இருக்கணும், ஏழாம் பாவம் கெட்டு போயிடக்கூடாது, சரிங்களா? இப்படி இருந்ததுன்னா கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். அப்போது இங்கே வந்து பார்க்கும்போது முதல்ல இந்த ரெண்டாம் பாவத்திற்கு பாவ கிரகங்களுடைய பார்வை ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துட்டா, ரெண்டாம் பாவத்திற்கு கேதுவனுடைய க பார்வை இருக்குது. கேது ரெண்டாம் பாவத்தை கண்ட்ரோல் பண்ணுறாரு, அவ்வளோதான். அதே நேரத்தில் ஏழாம் பாவம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ஏழாம் பாவாதிபதி உங்களுக்கு குரு பகவான், அவரே பாதகாதிபதி. அவர் போய் பன்னெண்டில் இருக்கார். ஆனால் குரு சுக்கிரன் பரிவர்த்தனையில் அவர் போய் பத்தாம் இடத்துல குருவும் பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரனும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இது நல்லதை செய்தா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நன்மையை செய்யுது. இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே ஆயிரத்தெட்டு பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனைகள், சண் சண்டை சச்சரவுகள், சந்தேகங்கள், இப்படி எப்படி இருந்தாலும் நம்ம ஒரு விஷயம் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒற்றுமை இருக்காது அப்படின்னு நினச்ச விஷயம், நல்லா பாருங்க, ஒற்றுமை இருக்காது அப்படின்னு நினச்ச விஷயம் அப்படியே உல்டாவாயிடும். எப்போ அப்படின்னா மார்ச் மாதம் மார்ச் மாதம் துவக்கத்துலேருந்து அப்படி இருக்குது. அப்போ அது அப்படியே உல்டாவாகுது. அப்போது உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களை விட்டு விலகிய வாழ்க்கை துணை உங்களுடைய இருப்பிடம் தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயம். உங்களுடைய இருப்பிடம் தேடி வந்துடுறாங்க. நீ தான் முக்கியம், நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு மன்னிப்பே கிடையாதா அப்படின்ற மாதிரி அவங்க மேலே இருக்கக்கூடிய ஆதங்கங்களை, அவங்க செய்த தவறுகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வேணும்னே செய்யப்பட்ட செலவுகளையும் உங்களுக்கு கொடுத்த அலைச்சலையும் உங்களுக்கு கொடுத்த மன அழுத்தத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ஆமாம் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை தேடி வந்து சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. இல்லை சார் அந்த மாதிரி பெரிய பிரச்சனைகள் எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்குன்னா கணவன் மனைவி கூட இன்னும் ஆரோக்கியமான ஒரு சில விஷயங்கள் நடக்க போகுது, இன்னும் நல்ல புரிதல் ஏற்பட போகுது, நல்ல ஊடல் ஏற்பட போகுது அப்படிங்கிறது சொல்லுது. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க சாமி, வாழ்க்கை துணை உங்களை தேடி வந்தாச்சு, உங்களுக்கு நல்ல ஒரு பிடிமானத்தை கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளே வந்தாச்சு, உங்களை தேடி வந்துட்டாங்க, சரண்டர் ஆகிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே நம்மளுக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிரும். ரெண்டு இல்லை நாலு கூட முளைக்கும். புதன் இல்லையா, இரட்டைப்படை. அப்போது ரெண்டு கொம்பு இல்லை நாலு கொம்பு முளைக்கும். இது என்ன பண்ணுது அப்படின்னா, நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்க, இது வரைக்கும் நீ என்னத்தை பண்ணிட்ட, தலைகீழாக நிற்பாங்க உங்களுக்காக, அது வேறு பிரச்சனை. இருந்தாலும் நம்மளுக்கு அது முழு மனதோடு அதை ஏற்றுக்க முடியாது, முழு மனதோட அதை ஏற்றுக்க முடியாது. அதில் என்னப்பா இப்படியா அப்படி அப்படின்ட்டு போட்டு புலம்பிகிட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து அவங்க உங்களுக்கு நிறைய சாக்ரிஃபேக்ஷன் பண்ணாலும் அதை பற்றி பொருட்படுத்த மாட்டீங்க. இன்னும் அவங்ககிட்ட ஏதாவது எக்ஸ்ட்ரா கிடைக்குமா, இன்னும் நம்மளுக்காக பென் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி அவங்கள பென் பண்ண வச்சு வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே. அப்போது அவங்ககிட்ட இருந்து ஓவர் எக்ஸ்பெக்டேஷனை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். அவங்கள ரொம்ப பென் பண்ணாதீங்க. ஏன்னா மூங்கில் அப்படிங்கிறது வந்து பெருசாக பென் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ஒடிஞ்சு போயிடுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஓவராக பென் பண்ண வைக்காதீங்க அவங்கள அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ நம்ம அதை கொஞ்சம் அது என்ன சொல்கிறதுனா கவனமாக ஹேண்டில் பண்ணணும். உங்களுடைய கோபத்தையும் உங்களுடைய ஆக்ரோஷத்தையும் உங்களுடைய என்ன சொல்கிறதுனா பிடிவாதம் பிடிவாதம் அதிகமாகிடும் உங்களுக்கு அந்த காலகட்டம் மார்ச் ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே. உங்கள் பிடிவாதத்தையும் அங்கே காட்டும்போது ஆல்ரெடி நல்லா போயிட்டு இருந்த உறவுகள் கூட கொஞ்சம் கசப்பாயிடும். அதே நேரத்தில் உங்களை தேடி வந்து வந்த உறவை நம்ம நம்மளுக்குள்ளே கொண்டு வந்துக்கிறதுக்கு தான் பார்க்கணுமே தவிர எட்டை வச்சு பார்க்கக்கூடாது இல்லையா? அப்போ வந்து நம்மளை தேடி வந்துட்டாங்க, நம்மளுக்கு அப்புறம் யாருமே கிடையாது, நம்ம தான் எல்லாமே அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் நம்ம மிதப்பை காட்டினோம்னா மீண்டும் அந்த உறவில் கொஞ்சம் விரிசல் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது எச்சரிக்கையாக சொல்லக்கூடிய விஷயந்தான். ஒன்றும் சாமி, சிம்பிளாக பிடிவாதத்தையும் கோபத்தையும் குறைச்சிக்கோங்க. அவங்க நம்மளுக்காக தான் இருக்காங்க, நம்மளுக்காக தான் இவ்வளோ வேலையை செய்கிறாங்க, அவங்க செய்கிற வேலைக்கு மதிப்பு கொடுங்க போதும். ஸோ இப்போ அதை செஞ்சுட்டிங்கன்னா பின்னாடி என்ன பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அப்போ கணவன் மனைவி உறவுலையும் சரி, குடும்ப அமைப்புகள்லையும் சரி, இந்த விஷயங்களை நம்ம பார்த்துக்க வேண்டிய ஒரு அவசியம் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா தொழில் அமைப்புகள், சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, சுயதொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது பத்தாம் இடம். பத்தாம் இடத்துல ஆல்ரெடி ராகு வந்து நிறைய போராட்டங்களை கொடுத்துட்டாரு. தொழில் சார்ந்த விஷயங்களை நிறைய சங்கடங்கள் சலிப்புகள் எல்லாமே இருந்துட்டு இருந்தது. என்னதான் ஒன்பதாம் இடத்துல அந்த சனி பகவான் இருந்தாலும் பத்தாம் இடத்துல இந்த ராகு வந்து பல போராட்டங்களை கொடுத்துட்டாரு. அதே நேரத்தில் அந்த குருவும் பன்னிரெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதகமற்ற சூழ்நிலையாகவே இருந்துட்டு இருந்தது. ஆனால் பாருங்கள், உங்களுடைய ஐந்தாம் அதிபதி பத்துக்கு போயாச்சு சுக்கிரன். அங்கே வக்கரமாக இருக்கிறார், வக்கரம் இல்லாமல் இருக்கிறார். ஆனால் ஐந்தாம் அதிபதி பத்துக்கு போயாச்சு அப்படிங்கும்போது தொழில் இது வரைக்கும் என்ன பிரச்சனைக்கு இருந்தாலும் அது சரி செய்யறதுக்கு உண்டான தெம்பு, தைரியம், தன்னம்பிக்கை வந்துடும். உங்களுடைய வளர்ச்சிக்கான மாற்றங்களை ஆல்ரெடி செஞ்சுருப்பீங்க.
அதை இன்னும் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். மனசு தெளிவாக இருக்கும். இதை தான் செய்கிறோம், இது இப்படி தான் செய்கிறோம் அப்படின்ட்டு இந்த எண்ணமும் சிந்தனையும் தெளிவாக இருக்கும்போது எந்த ஒரு காரியம் தொட்டாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எண்ணமும் தொழிலும் சிந்தனையும் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக காரிய வெற்றி அப்படிங்கிறது உண்டாகும். இது வரைக்கும் நடத்த முடியாது, பண்ண முடியாது, பிடிக்க முடியாதுன்ற இருந்த காரியங்கள் கூட உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடுது. தொழிலில் நல்ல டெவலப்மெண்ட்டு. முக்கியமாக சொல்லப்போனால் மார்ச் மாதம் பதினான்காம் தேதிக்கு மேலே ரொம்ப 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 திருப்தியாக இருப்பீங்க. ரொம்ப ஃப்ரீயாக, ரொம்ப ரிலாக்ஸ்டாக உங்களுடைய வேலைகளை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகுது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா வேலைக்கு போகக்கூடிய நண்பர்களுக்கு எப்படி இருக்குதுன்னா, வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக அந்த காலகட்ட வேலை கிடச்சிரும். வேலை இருந்தால் வேலையில் நீங்கள் ராஜாவாக இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அதே நேரத்தில் எதிர்ப்புகளும் தேடி வரும். வேலை செய்யக்கூடிய இடத்துல எதிர்ப்புகளும் தேடி வரும். நீங்கள் சிவனேன்னு இருந்தாலும் உங்களை போட்டு நோண்டுவாங்க, உங்களை வந்து சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடா அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும். ஆனால் உங்களுடைய கோபத்தையும் உங்களுடைய வேகத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நிதானமாக யோசிச்சிங்கன்னா என்ன சண்டையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஃபைனலாக ஜெயிக்க போகிறது என்னமோ மீ மிதுன ராசி தான் அப்படிங்கிறது தான் சொல்லுது. மிதுன ராசிக்கு இந்த பதினொன்றாம் அதிபதியான செவ்வாயில் ராசிக்குள்ளே வந்து உட்கார என்னதான் அவர் ஆறு கொடுத்தாலும் அவரே லாபத்தை தரக்கூடிய பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தான அதிபதி இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு உண்டு. வேலையில் மிகப்பெரிய வளர்ச்சி, முன்னேற்றம், அடுத்த ப்ரொமோஷனுக்கு, அடுத்த இன்க்ரிமெண்ட்டுக்கு என்ன வேலை செய்யணுமோ அதெல்லாம் இந்த இந்த மாதம் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக சொல்லுது. சரி, உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம்னா சாமி என்ன தான் மனசு தைரியமாக இருந்தாலும் உடம்பு ஆரோக்கியம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையில் இல்லையே அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கெல்லாம் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே ஒரு நிவர்த்தி கிடைக்க போகுது. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு பாசிட்டிவான மாற்றங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. எதெல்லாம் நம்மளுக்கு நடக்காது, இது இப்படி தான் இப்படி தான் நினச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் மாறப்போகுது. எடுத்துக்காட்டுக்காக ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், இஎன்டி பிரச்சனை இருக்குதுன்னு வைங்க, ஆள் அதெல்லாம் வந்துடும். அதே போல் டைஜஷன் ப்ராப்ளம் கண்டிப்பாக யாருக்கு மிதுன ராசிக்கு வரும். டைஜஷன் ப்ராப்ளம், மோஷன் ட்ரபிள், இதெல்லாம் கான்ஸ்டிபேஷனெல்லாம் கண்டிப்பாக வந்துடும். அதெல்லாம் இருக்கு இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அதெல்லாம் அதுலேருந்து ரெக்கவர் ஆக போகிறீங்க. நோய் நம்மளை தேடி வரப்போகுது. ஏன்னா ஆறுக்கூடிய ராசியில் இருக்கிறார், வரப்போ வரத்தான் போகுது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை சமாளிக்கிறதுக்குண்டான ஒரு மனதைரியம் அப்படிங்கிற இந்த காலகட்டம் கிடைக்க போகுது. அப்போ நோய் நிவர்த்தி அப்படிங்கிறதுக்கு உண்டான முதல் படியை இந்த காலகட்டம் பார்ப்பீங்க. மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேன்மை அடைவதற்குண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துது. ஓகே, அடுத்ததாக என்ன பார்க்கலாம் அப்படின்னா கடன் பிரச்சனைகள் தீருமா அப்படின்னா எகெயின் கடன் அதிகமாகிறது தான் சொல்லுது. சுப கடன்களாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் சொல்லுது. வண்டி, வாகனம், வீடு, நிலம் சம்மந்தமான விஷயங்கள் வாங்குவதற்கு, சேர்த்துவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தருது. நீங்கள் சும்மாவே இருந்தாலும் உங்களுக்கு இங்கே பாரு, இந்த பக்கம் ரெண்டு சென்ட் இருக்குது, நாலு சென்ட் இருக்குது, வாங்கிக்கிறியா, கொஞ்சம் சீப்பாக கிடைக்குது அப்படின்லாம் வந்து ஏதோ அது அது சம்மந்தமான தகவல்கள் வந்து போகிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இல்லை அதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகிடும் அப்படிங்கிறது சொல்லுது. குழந்தைகளுடைய படிப்பு படிப்பு ரொம்ப சுமூகமாக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. என்ன ஞாபக மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்போது கேது நான்காம் பாவத்தில் இருக்கிறனால ஞாபக மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கு உண்டான வழி என்னமோ பாருங்கள். மார்ச் பதினைந்துக்கு மேலே ரொம்பவே நார்மலாகிடும். ஞாபக மறதி கூட சரியாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை தான் சொல்லுது. குழந்தைக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் குழந்தை பேர் கிடைக்குமான கட்டாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது இருக்கும். சளி பிடிக்கிறது, யூரினல் இன்ஃபெக்ஷன் ஆகிறது, இதெல்லாம் குழந்தைகளுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லாம் சரி சாமி, மன நிம்மதியாக இருப்போமா அப்படின்னு கேட்டால் அஞ்சாம் அதிபதி உச்சம் பெற்று வக்ரமாகி பரிவர்த்தனையில் பலமும் ஆகிறதுனால மன நிம்மதி அப்படிங்கிறது கட்டாயம் உண்டு. கண்டிப்பாக வெளியூர், வெளிமாநிலம், அதாவது அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஒரு இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை இந்த காலகட்டம் சொல்லுது. அப்படி போகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ பிறந்த கிழமை அன்னைக்கோ போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றங்கள் அது கொடுக்கும். கூடவே கருப்பசாமி வழிபாடு செய்துட்டு வாங்க. உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த மாதம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.